வணக்கம் வணக்கம் நண்பர்களே. நாம் அன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிங்கம்புணரிக்கு அருகாமைக்குள் உள்ள சூரக்குடி தாங்க வந்திருக்கோம். ஏன்டா சூரக்குடிக்கு வந்திருக்கீங்கன்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி சூரக்குடியில் இளவட்ட மஞ்சுவிரட்டு, அதே எல்லா பேரும் வந்திருக்காங்க. இளவட்ட மஞ்சு விரட்டுனா இளவட்டம் மட்டும் இல்லைங்க, எல்லா பேரும் வந்துட்டாங்க. சிறுசுலேருந்து பெருசு சேர்த்து எல்லா பெண்கள் ஆண்கள் எல்லாம் வந்துட்டாங்க நண்பர்களே. ஆமாம் நண்பர்களே, மஞ்சு விரட்டு காணுவதற்காக காளைகளையும் பிடிச்சி வர ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டம் சரியான கூட்டம் நண்பர்களே. கீழே நின்று நண்பர்களே ஒன்றுமே தெரியலை. ஆமாம், கீழே நின்றவங்களும் சொன்னாங்க, மஞ்சாட்டுனா பூரா கத்துவாங்க, மாடு வந்து கூத்துமுங்க, அதனால் நம்ம எல்லோரும் மேலே ஏறிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து மேலே ஏறிட்டேன். ஆமாம் நண்பர், பக்கத்தில் கலையரங்கம் இருந்துச்சு, அது மேலே ஏறிட்டேன். எல்லோரும் என்ன போலவே பூரா கட்டடத்து மேலே ஏறிட்டாங்க. பக்கத்தில் இருந்த கட்டடத்தை பூரா ஏறிட்டாங்க. எனக்கு முன்னாடி அங்கே நானும் அவனுக்குள்ளே நிற்க முடியல நண்பர்களே. ஆமாம், நான் நின்று பார்க்க முடியலை, ஒன்றுமே முடியலை. என்னை போலவே பூரா பேரும் காம்பவுண்டு மேலே ஏறிட்டாங்க, கட்டடத்து மேலே பக்கத்தில் இருந்த பூரா கட்டடத்துலேயே ஆள் நண்பர்களே. கூட்டம் சரியான கூட்டம். மேலேயும் நின்று பார்க்க முடியல, அதனால் நான் கீழே இறங்கிட்டேன் நண்பர்களே. கீழே இறங்கிட்டு பார்த்தா இங்கிட்டு பார்த்தா இங்கிட்டு மாடு வருது, அங்கிட்டு பார்த்தா அங்கிட்டு மாடு வருது, சுற்றிலும் மாடு நண்பர்களே. இங்கிட்டு இங்கிட்டு அவுக்குறாங்க, அங்கிட்டு அங்கிட்டு அவுத்துறாங்க. நின்று பார்க்கற சேஃப்டி இல்லாமல் நண்பர்களே பார்க்க மாடு ஏறிடுச்சு. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் படபடக்குது, சூரக்குடி மஞ்சு விரட்டு கலகலக்குது. அப்படி இருந்துச்சு நண்பர்களே சூரக்குடி மஞ்சு விரட்டு. அவ்வளோ ஒரு உற்சாகமாக நம்ம ஒரு இளைஞர்கள்லாம் இருந்தாங்க நண்பர்களே. ஒவ்வொரு மாட்டையும் சீறி பாஞ்சு மாடுகளையும் விரட்டி விரட்டி பிடிக்க ஆரம்பித்தாங்க நம்ம இளைஞர்கள். இளைஞர்களுக்கு மசியாத மாட்டுக்காரு போஸ்ட் மரத்தில் ஏறிட்டார். ஆமாம் நண்பர்களே, அவுக்கத்துக்கு மாடுகளையும் ஒவ்வொரு மாடுகளையும் அவ்வளோ அழகாக சோடிச்சு கொண்டுட்டு வந்தாங்க நண்பர்களே, எல்லா மாட்டையுமே.
மாடுகளை பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அது நடந்து ஓடுற ஸ்டைல்களும் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நீங்களும் நம்ம சூரக்குடிக்கு வந்திருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மஞ்சாட்டு எப்படி இருந்துச்சுன்னு. நம்ம சூரக்குடியில் இளைஞர்கள் பூரா அலப்பறையை கூட்டி விட்டாங்க நண்பர்களே. ஒரு மாட்டில் எண்பட்டு பேர், சரியான கூட்டம் நண்பர்களே. ஆட்டோ வண்டி வண்டியாக வந்துச்சு நண்பர்களே. மாடு பூரா வண்டி வண்டியாக வந்துச்சு. ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து எங்கே மஞ்சாட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் நண்பர்களே.